சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ப்ராப்ளம் இருந்தால் கோழிங்களுக்கு அப்படின்ற மாதிரி நான் கேட்டிருந்தேன். நோன்னு சொல்லியிருந்தாங்க. கொஞ்சம் டீட்டெயிலாக என்னன்னு சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தேன். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க மெசேஜ் போட்டிருந்தாங்க.
கோழிக்கு எந்த ஒரு நோயும் வரதில்லை. சளியெல்லாம் பிடிக்கிறதில்ல, நல்லா இருக்குது கோழிக்கு. பக்கத்து வீட்டில் கோழி வச்சுருக்காங்க. அவங்க கோழி ஆனால் அடிக்கடி நோய் வந்து எல்லாம் செத்துடுது. நாங்கள் வளர்த்துற கோழிலாம் ஒன்று கூட சாகிறதில்ல. இந்த மருந்து ஊற்றவும் நல்லா இருக்குது, எந்த ப்ராப்ளமும் வரதில்லை. அதனால தான் மருந்து வாங்குகிறோம்.
அதான் இதனால தான் மருந்து வாங்குகிறோம். பக்கத்தில் கூட நிறைய கோழிங்க நோய் வந்து செத்து போச்சு. ஆனால் இந்த மருந்து கொடுக்கறதுனால எதுவும் நோய் வரல, சாகாமல் இருக்குது. ரெகுலராக அதனால தான் வாங்குகிறோம். இந்த மருந்து கொடுக்கறதுனால சளி எதுவும் வராமல் இருக்குது, நோய் எதுவும் வராமல் இருக்குது அப்படின்றாங்க. நோய் வந்ததுக்கப்புறம் காப்பாற்றுறதுன்றது கொஞ்சம் சிரமமான விஷயம். நோய் வரத்துக்கு முன்னாடியே நீங்கள் தண்ணியில் இதை கலந்து கொடுத்துட்டீங்க அப்படின்னா உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகிடும். பக்கத்து பண்ணையில் எதனா பிரச்சனை வந்தாலும் சரி, வேறு எங்கன்னா எந்த பிரச்சனை வந்தாலும் சரி, நம்ம கோழிகளுக்கு எந்த அஃபெக்ட்டும் ஆகாது, நல்லாயிருக்கும். சரிங்களா? ஓகே தேங்க்யூமான்னு சொல்லிட்டு நான் அமுச்சு விட்டேன். அதுக்கப்புறமேட்டுக்கும் ஏதோ சம்திங் தேங்க்யூமான்னு போட்டு ஒரு தம்ஸ்அப் போட்டேன். ஸோ அந்தளவுக்கு மெடிசன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கு. ஸோ வேணுன்றவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுப்பி கொடுக்குறோம். கொரியர் எல்லா ஊருக்குமே கொரியர் சர்வீஸ் இருக்குது. மருந்து எப்படி யூஸ் பண்ணணும்னு ப்ராப்பராக யூஸ் சொல்லி கொடுப்போம். முழுமையாக வந்து பார்த்தீங்கன்னா டெத்து இருக்காது, கோழிங்க சாகாது. கோழிகள் சாகாமல் இருந்தாலுமே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ப்ராஃபிட் எடுத்துடலாம். ஓகேங்களா? Thank you. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். நாட்டுக்கோழி வளர்க்கக்கூடிய நண்பர்களுக்கு இந்த நம்பரை வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்வர்ட் பண்ணுங்கள். பிராய்லருக்கும் நம்மக்கிட்ட மருந்து இருக்குது. அடுத்த வீடியோவில் பிராய்லரை பற்றிலாம் பார்க்கலாம்.
கோழி, சண்டை சேவல், ரேசிங் புறாக்களுக்கு நோய் வந்தாதான் மருந்து தேடுறீங்க. வருமுன் காப்போம். KRM herbal medicine.